திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவர் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் மறைத்தல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். திருச்சிற்றம்பலம். இறையவன் மாதவன் இன்பம் படைத்த மறையவன் மூவரும் வந்து உடன் கூடி இறையவன் செய்த இரும்பொறி யாக்கை மறையவன் வைத்த பரிசறியாதே. இறையவன் மாதவன் இன்பம் படைத்த மறையவன் மூவரும் என்பது துடைத்தல் அழித்தல் தொழிலை செய்யக்கூடிய இறைவனாகிய அரனும், காத்தல் தொழிலை செய்யக்கூடிய மாதவனாகிய அரியும், படைத்தலை செய்யக்கூடிய மறை ஓதுவனாகிய அயனும், இந்த மூன்று பேரும் இறைவன் இறையவன் செய்த இரும்பொறி யாக்கை வந்து உடன்கூடி முழு முதல் கடவுளாகிய சிவபெருமான் படைத்து அழித்து அருளிய சிறந்த பொறிகளால் அமைந்த உடம்பில் வந்து கூடினர். அவங்க செய்த தவத்துக்கு ஈடாக அவர்களுக்கு இந்த உயிர்களோட கூடுமாறு இறைவன் படைத்து அருளியிருக்கின்றான். மறையவன் செய்த பரிசு அறியாதே அப்படின்னா அவன் அவ்வாறு இந்த உடல்களோடு பொருத்தி அருளிய அந்த திருவுள்ள குறிப்பினையும் அத் இந்த முன் முத்தேவர்களும் அறிய மாட்டார்கள். மறையவன் என்பது வினை பயனை நுகர்விக்கும் பொருட்டு தன்னை மறைத்து கொண்டு இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத காமிக்கிறார். முத்தேவரும் மறைப்பினுக்கு உட்படுவார்கள், அதனால் அவர்களும் சிவனை அறிய மாட்டார்கள் என்றும், இரு பொறி யாக்கை என்பது மாயையின் காரியமான இந்த மாயா இயந்திர தனுவை குறிக்கக்கூடியதாக இருக்கும். சிவபெருமானை நோக்கி பெருந்தவத்தை செய்த காரணத்தால் மாயன், அதனால் அந்த தவம் செஞ்ச காரணத்தால் அவருக்கு காத்தல் தொழிலை கொடுக்குறாரு பெருமான். அந்த மாதவம் செய்த காரணத்தால் அவருக்கு மாதவன் என்ற பெயரும் வருது. இப்படி மா இந்த பாடலில் மூன்று தேவர்களும் இந்த உடலோடு வந்து பொருந்தி இருக்கிறது அவங்க செய்த தவத்தின் காரணமாகவும், அந்த முத்தேவர்களுமே சிவபெருமானை முழுசாக அறிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த பாடல்.
காண்கின்ற கண்ணொளி காதல் செய்து ஈசனை ஆண் பெண் அலியுருவாய் நின்ற ஆதியை ஊன்படு நாவுடை நெஞ்சம் உணர்ந்திட்டு சேன்படு பொய்கை செயலன யாரே. காண்கின்ற கண்ணொளி காதல் செய்து ஈசனை, சிவபெருமான் ஆறுயிர்கள், இந்த எல்லா உயிர்களும் தன்னை கண்டு அன்பு செய்து, அப்படி அன்பு செய்யும் பொருட்டு அதுகளுக்கு கண் ஒளியை கொடுத்துருக்காரு. ஆண் பெண் அலியுருவாய் நின்ற ஆதி, அப்படிப்பட்ட இறைவன் ஆண் வடிவாகவும் பெண் வடிவாகவும் அலி என்னும் திருவுருவம் கொண்டு அருளியிருக்கான். அலி என்பது இங்கு அருவுருவத் திருமேனியை குறிக்கக்கூடியதாக இருக்கும். மாதொரு பாக இருக்கக்கூடிய சிவபெருமானாகவும் நம்ம கொள்ளலாம். மணிவாசக பெருமான் சொல்வார், பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனைக்கும் வேறாகின்னு சொல்லி சொல்லுவார். இப்படி எல்லாவற்றிலும் அவனே கலந்து இருந்தாலும் அவன் எதிலும் தோயாமல் இருக்கக்கூடியவனாக இருப்பான் அப்படின்னு அப்படின்னு காமிப்பார். ஊன்படு நாவு என்பது தவ வாழ்க்கைக்கு தகுதியுடைய தூய உணவினை சிவ நினைவோடு சுவைத்து உண்ணக்கூடிய நாவே ஊன்படு நன்னாவு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அத்தகைய உணவினை உண்ணக்கூடிய நெஞ்சமே நன்னெஞ்சமாகும். ஊன்படு நாவுடை நெஞ்சம் உணர்ந்திட்டு சேன்படு பொய்கை செயலனை யாரே. அத்தகையவர்கள் இறைவன் மீது அன்பு காதல் செய்து இருக்கக்கூடிய அந்த உயிர்கள் திருவருளால் சிவனை உணரக்கூடிய முடியும். அப்படி உணரும் பொழுது அவர்களுக்கு இந்த பிணிப்புகள், மல பிணிப்புகள் எல்லாம் அவங்கள விட்டு அகன்றுவிடும். இந்த நிலையில்லாத உலக நிகழ்ச்சிகள் எல்லாம் அவர்களை விட்டு நீங்கிரும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம்.